Thanjavur Thanjavur உருவி மேலாம் தாளங்கட்டி பாடி வரும். கும்பகோணம் புங்கரகம் பொங்க வச்சு பாடி வரும். நகரம்னா எப்படிங்க இருக்கு இன்னைக்கு? அது நரகமா மாறி போயிருக்குங்கிறது தானே வாழ்க்கையில நிதர்சனமான உண்மையா இருக்கு. ஆனா கிராமத்துல அப்படியா இருக்கும்? எல்லாரும் இயற்கையோடு ஒன்று இருந்தோம், இயற்கையோடு ஒன்னா வாழ்ந்தோம். இன்னும் சொல்ல போனா வாழ்க்கையை மனதுக்குள்ளே இருப்பதையெல்லாம் சந்தோஷமாக சொல்லி ஒருவருக்கொருவர் பண்பாடோடு வாழுகிற இடம் எதுவாக இருக்குதுன்னா அது கிராமமாகத்தானே இருக்கிறது. பணம் எங்கே கிடைக்கும் எங்கே கிடைக்கும்னு தேடி தேடி ஓடி போய் சம்பாரிச்சா அது நகரம். ஆனால் பணம் எங்களுக்கு தேவையில்லை, நல்ல மனம் கிடைத்தால் போதும் என்று மனசை தேடுகிற இடம் எதுவா இருக்குன்னா அது எங்கள் கிராமமாகத்தானே இருக்கும். ஒன்னாம் படி எடுத்து ஒர ஒரமா கருப்பசாமியா முன்னோர எங்க பேச்சியா தலமாரியம்மா சித்திர கோபுர காட்டவே
சித்திர கோபுரம் கட்டவே
அழகு பொண்ணுக்கு அழகு பூப்புத்து ஆத்தாவாராளம் பூஞ்சோலைக்கு. பாடுபட்டவன் பாட்டாளி அவன் மாடிக்கு வர வேண்டும். பஞ்சம் என்பதே இல்லா வாழ்வை பாரதம் பெற வேண்டும். பாடுபட்டவன் பாட்டாளி அவன் மாடிக்கு வர வேண்டும். பஞ்சம் என்பதே இல்லா வாழ்வை பாரதம் பெற வேண்டும். வீடெங்கும் லாபங்கள் ஊரெங்கும் சேமங்கள், வீடெங்கும் லாபங்கள் ஊரெங்கும் சேமங்கள், நாளுக்கு நாள் ஓங்கும் வரம் வேண்டுமே, நாளுக்கு நாள் ஓங்கும் வரம் வேண்டுமே. உலகங்கள் யாவும் உன் அரசாங்கமே, உலகங்கள் யாவும் உன் அரசாங்கமே, ஒவ்வொன்றும் நீ செய்யும் அதிகாரமே, ஒவ்வொன்றும் நீ செய்யும் அதிகாரமே என்று சீரோடும் சிறப்போடும் நடைபெற்றுக் கொண்டிருக்கிற வசந்த தொலைக்காட்சியின் வாயிலாக உலகெங்கும் இருக்கிற தமிழர்களுக்கு தமிழர் திருநாளாகிய பொங்கல் திருநாள் வாழ்த்துக்களை மனம் மொழி மெய்களால் வணங்கி அருமையான முறையிலே இருந்து கேட்டுக்கொண்டிருக்கிற மாணவ கண்மணிகளே, உங்கள் அத்துணை பேருக்கும் பொங்கல் திருநாள் வாழ்த்துக்களை சொல்லி ஒரு அருமையான தலைப்பின் கீழே இந்த பட்டிமன்றம் சென்று கொண்டிருக்கிறது.
அருமை.
பண்பாட்டை காப்பது எது என்கின்ற கேள்வியை வைத்திருந்தால் நாங்கள் கூட உங்களுடைய அணியிலே வந்திருந்து பேசியிருப்போம். ஆனால் தமிழனுடைய பண்பாட்டை இன்றைய அளவிற்கு பாதுகாப்பது எது என்கின்ற கேள்வியை வைத்திருக்கிறீர்கள். நகரம் என்பது எப்படி இருக்கிறது என்று நாங்கள் சொல்லி உங்களுக்கு தெரிய வேண்டிய அவசியம் இல்லை. நகரம்னா எப்படிங்க இருக்கு இன்னைக்கு? அது நரகமா மாறி போயிருக்குங்கிறது தானே வாழ்க்கையில நிதர்சனமான உண்மையா இருக்கு. ஆனா கிராமத்துல அப்படியா இருக்கும்? எல்லாரும் இயற்கையோடு ஒன்று இருந்தோம், இயற்கையோடு ஒன்னா வாழ்ந்தோம். இன்னும் சொல்ல போனா வாழ்க்கையை மனதுக்குள்ளே இருப்பதையெல்லாம் சந்தோஷமாக சொல்லி ஒருவருக்கொருவர் பண்பாடோடு வாழுகிற இடம் எதுவாக இருக்குதுன்னா அது கிராமமாகத்தானே இருக்கிறது என்பது உண்மைன்னு சொன்னா கைத்தட்டுங்க, இல்லைன்னா வேண்டாம். எங்க அண்ணன் வந்து பேசுற பொழுது நகரத்துக்கும் கிராமத்துக்கும் இருக்கிற வேறுபாட்டை சொல்லுகிற பொழுது பாடலின் வாயிலாகவே கொண்டு வந்து பல கருத்துக்களை சொன்னார். சார், நான் ஒன்னு சொல்றேன் சார், நகரம் என்பது எப்படி இருக்கு தெரியுமா? பணம் எங்கே கிடைக்கும் எங்கே கிடைக்கும்னு தேடி தேடி ஓடி போய் சம்பாரிச்சா அது நகரம். ஆனால் பணம் எங்களுக்கு தேவையில்லை, நல்ல மனம் கிடைத்தால் போதும் என்று மனசை தேடுகிற இடம் எதுவா இருக்குன்னா அது எங்கள் கிராமமாகத்தானே இருக்கும்.
ம்.
அதை மறந்துட்டு வந்து பேசுறீங்களேங்கிறது தான் எங்களுடைய வேதனையா இருக்கு. ஒரு காலத்துல பாட்டு கொடுத்தாம பாருங்க, பஞ்சம் போக்கும் காவேரி பாய்ந்து விளையும் சோழபுரம், பஞ்சம் போக்கும் காவேரி பாய்ந்து விளையும் சோழபுரம், கஞ்சி கலையும் சுமந்து வரும் காரிகைக்கும் பாட்டு வரும், பல்லு விழுந்த கிழவிக்கெல்லாம் சொல்லு அழுந்த சுதி சேரும், கரகாட்டம் ஒயிலாட்டம் காவடியாட்டம், கரகாட்டம் ஒயிலாட்டம் காவடியாட்டம், கோலாட்டம் குதிரையாட்டம் கை சிலம்பாட்டம், தஞ்சாவூரு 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 உருவி மேலாம் தாளங்கட்டி பாடி வரும், கும்பகோணம் புங்கரகம் பொங்க வச்சு பாடி வரும், தஞ்சாவூரு உருமி மேலாம் பொங்க வச்சு பாடி வரும்.
அடேங்கப்பா அடேங்கப்பா.
சார், யாரோ எழுதுற பாட்டுக்கு யாரோ மெட்டிசைத்து யாரோ வாயசைத்து யாரோ பாடுவதற்கு பெயர் பாட்டல்ல.
என் மனதுக்குள்ளே தோன்றுகிற பாடலை என் உள்ளத்துக்குள்ளே இருக்கிற அந்த இசையினுடைய வாயிலாக என் களைப்பு தீருகிற வரை நான் என்னுடைய மனதிலே இருக்கிற செய்திகளை எல்லாம் சொல்லுகிற பொழுது கும்மி அடித்து பாடுகிற பாடல் தான் எங்கள் கிராமங்களிலே இருந்த பாடல். அதுதான் நிதர்சனமான உண்மை. இன்னைக்கு தமிழனுடைய பண்பாடு அதுதானே காப்பாத்துது.
தன்னன்னாதீனம் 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 தன்னானே தன்னன்னாதீனம் தன்னானே தன்னன்னாதீனம் தன்னன்னாதீனம் தன்னானே.
ஒன்னாம் படி எடுத்து ஒர ஒரமா கருப்பசாமியா முன்னோர எங்க பேச்சியா தலம் மாரியம்மா சித்திர கோபுர காட்டவே
சித்திர கோபுரம் கட்டவே
அழகு பொட்டுக்கு அழகு பூப்புத்து ஆத்தா வராளம் பூஞ்சோலைக்கு
ஆத்தா வராள பூஞ்சொலைக்கு. தன்ன
ரெண்டாம் பாடி எடுத்து ரத்தன கோலுசம் வேத வேதம்மா ரத்தன மாணிக்கம். சார் எங்களுக்கு வரியே வேண்டாம் சார்.
இப்படி இப்படியே இப்படியே படி ஏறி 10 படி ஏறிடும்.
ஆமா
10 படி ஏறின பிறகு அந்த பாட்டை கொண்டு வந்து எப்படி பினிஷ் பண்ணுவான் தெரியுமா?
சார், எங்க அண்ணன் இருந்து வந்து நீங்க டைமிங்கோட கைத்தட்டுக்கு கைத்தட்டுங்கன்னார்ல, எங்கால கொடுத்தாம பாருங்க. கொட்டிய கையும் வலிச்சு போச்சு நல்ல கோடி மதிரமும் கொட்டி போச்சு. கொட்டிய கையும் வலிச்சு போச்சு நல்ல கோடி மதுரமும் விட்டு போச்சு.
குட்டி கை
நித்திர வந்து நிலவ மறைக்குது நித்திர கோடு காளித்தாயி. தந்த நன்னாதீனன் தந்த நன்னாதீனன் நந்த நன்னாதீனன் தன்னானே தந்த நன்னாதீனன் தன்னானே தன்னன் தன்னாதீனன் தன்னன் நன்னாதீனன் தன்ன நன்னாதீனம் தன்னானே.
முத்திரவ கொடுக்காளித்தாயே தன்னநாதினம் தன்னானே தன்னநாதினம் தன்னநாதி தன்னநாதினம். இப்படி போட்டா சாமி படியேறும்.
ஆமா,
டவுன்ல எங்க படியேறான்?
ஏது படி
எல்லாம் லிப்ட்லயே ஏறான்.
படி ஏறுறது மட்டும் இல்லை, எல்லாம் முட்டி சத்து போய் கிடக்கான் பாவி. ஏன்னா ஒரு காலத்திலே கிராமத்திலே இருக்கிறவன் உழவு தொழிலுக்காக கையிலே கலப்பையை எடுத்துக்கொண்டு வயலிலே இறங்கி கோமணத்தை கட்டி கொண்டு உழைத்து இந்த உலகத்திலே இருக்கிற எல்லோருக்கும் சோறு போடுகிற ஒரு குலம் இருக்கிறதுன்னா அது என்னுடைய விவசாய குலம் என்பதை மறந்துடாதீங்க. அந்த விவசாய குலங்கிறது எங்க கிராமத்துல தானே இருக்கு. உங்க நகரத்துல என்ன சார் இருக்கு?
ம்.